Hi friends, welcome back to YouTube channel. நான் Jeswin Meena. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எனக்கு ரொம்ப கோல்டாக இருந்தது, ஃபீவர் வேறு இருந்ததுனால தான் 1 வீக் நம்ம வீடியோ எதுவும் கொடுக்கல. பட் நீங்கள் நிறைய பேர் எப்போக்கா hair pack போடுவீங்க, சீக்கிரம் அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம hair pack பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும். ஸோ நம்மளோட ஹேர் கேர் ரொட்டீனையும் மாற்றிக்கிடணும். ஸோ அதுக்கு முதல்ல நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா அடுத்து நம்ம போட போகிற hair pack எல்லாமே நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான டிப்ஸ்லாம் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வின்டர் சீசன் வந்தாலே நம்ம முதல்ல ப்ரிப்பேர் ஆயிடணும், இனிமேல் நமக்கு ஹேர் லாஸ் ஆக தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம ஹேர் லாஸை நம்ம கண்ட்ரோலில் நம்ம வச்சுக்கிடணும். அதுக்கு இந்த சில டிப்ஸ்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதில் ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் வந்து வாரத்தில் 3 நாள் 4 நாள் ஹேர் வாஷ் பண்ணியிருப்பீங்க. பட் இனிமேல் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ஹேர் வாஷ் பண்ணால் கூட போதும். 1லேருந்து 2, அதிகபட்சம் 2 தடவை ஹேர் வாஷ் பண்ணலாம். பட் ரொம்ப அதிகமாக ஹேர் வாஷ் பண்ணுற பழக்கத்தை நம்ம வச்சுக்கவே கூடாது. ரெண்டாவது ஆயில் அப்ளை பண்ணுறது. இது வரைக்கும் நீங்கள் ஆயில் வந்து ஃபுல் டே ஃபுல்லாக கூட ஆயில் வச்சுருந்துருப்பீங்க. பட் இனிமேல் நீங்கள் ஹேரில் ஆயில் வைக்க போகிறது எப்படி வைக்கலான்னா, நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண போகிறதுக்கு மொதல் நாள் நைட்டு மட்டும் ஆயில் வச்சுக்கிட்டா போதும். ஏன்னா காற்றுல ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஈரப்பதம் நம்மளோட தலைக்கு ஒரு பாரத்தை கொடுக்கும். நீங்கள் நிறைய ஆயில் வைக்கிறது உங்களோட ஸ்கேல்பில் இச்சிங்கை உண்டு பண்ணுறதுக்கும் அழுக்கு அதிகமாக செக்ரேட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதிகமாக அழுக்கு சேர சேர உங்களுக்கு டேண்ட்ரஃப் ஆகும். இதனால உங்கள் ரூட்லேருந்து முடி வேறு வேறாக போக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஹேர் வாஷ் பண்ண போகிறதுக்கு 1 hour முன்னாடி ஆயில் வைங்க. அப்படி இல்லைன்னா மொதல் நாள் நைட் ஆயில் வச்சுட்டு தூங்கிக்கோங்க. மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, hair pack போடலாமா போடக்கூடாதா அப்படின்றது தான். hair pack போடலாம், வாரத்தில் ஒரு நாள் hair pack போடலாம். அப்படி இல்லைன்னா 2 நாள் hair pack போடலாம். பட் இனிமேல் நம்ம போட போகிற hair pack எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப திக்கான ஒரு ஹேர் பேக்காக நம்ம போட மாட்டோம். இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் பேஸில் இருக்கிறது, ஸ்ப்ரே வாட்டர் டைப்பில் இருக்கிறது, சீரம் டைப்பில் இருக்கிறது, இந்த மாதிரியான ஹேர் பேக்கெல்லாம் நம்ம வின்டர் சீசனில் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப திக்கான hair pack போடுறது, ஆயில் மிக்ஸ் பண்ணி hair பேக் போடுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோல்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. இனிமேல் நம்ம போட போகிற ஹேர் பேக்கை மட்டுமே நீங்கள் இனி வர காலத்தில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான 3 டிப்ஸ் பார்த்தாச்சு. நாலாவது என்ன அப்படின்னா, ரொம்ப டைட்டான ஹேர் ஸ்டைல் பண்ணுறது, ரொம்ப அதிகமாக கிளிப்ஸ் யூஸ் பண்ணுறது, ஹேர் ஸ்டைலிங் டூல்ஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. ஏன்னா இந்த கிளைமேட்டில் முடியே ரொம்ப சாஃப்டாக நம்மளை ஹேண்டில் பண்ணுறதே வந்து நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து பூ மாதிரி ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ரொம்ப டைட்டாக ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது உங்கள் முடியோட வேர்லேருந்து முடி சீக்கிரமாக கட்டாக ஆரம்பிக்கும். ஸோ டைட்டான ஹேர் ஸ்டைல் பண்ணாதீங்க, ரொம்ப அதிகமாக கிளிப்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு பின்னல் போடுற பழக்கத்தை வச்சுக்கோங்க. லூஸ் ஹேர் நீங்கள் அதிகமாக விடும்போது உங்கள் முடியில் வந்து சிக்க அதிகமாக விழ ஆரம்பிக்கும். ஏன்னா கிளைமேட் அந்த மாதிரி. ஸோ ரொம்ப லூஸ் ஹேர் விடுறது, போனி டெயில் போடுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக முடியை பின்னல் போட்டுட்டு தூங்குங்க. ஒரு நாளைக்கு காலையில் நைட்டு கம்பல்சரி நீங்கள் தலையில் சீப்பு போட்டு தலை வாரிக்கோங்க. ஏன்னா சிக்க அதிகமாக விழ ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் அதே மாதிரி நீங்கள் தலையில் சீப்பு போடுற சீப்பும் நல்லா பெரிய பல் சீப்பாக யூஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் குட்டி குட்டி பல் இருக்கிற சீப்பை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம். பட் இனிமேல் நீங்கள் யூஸ் பண்ண போகிறது பெரிய பல் சீப்பாக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமான ஆறாவது tips என்ன அப்படின்னா, இது tips கிடையாது, நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். பயர் ஐட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா முளைக்கட்டை வச்சு வேக வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு பயர் ஐட்டம் நம்ம நல்லா சாப்பிட்லாம். அது கூடவே ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவை நல்லா பாயில் பண்ணி சாப்பிடுங்க. இது எல்லாமே உங்கள் முடிக்கும் சரி உங்கள் உடம்புக்கும் சரி ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இது நீங்கள் அதிகமாக எடுத்துக்க எடுத்துக்க உங்கள் முடியோட வேர் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே உங்களோட பாடிக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் இனி வர காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இது கூடவே நம்ம அடுத்தடுத்து போட போகிற ஹேர் பேக்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட ஹேர் லாஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹேர் லாஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வின்டர் சீசன் அந்த மாதிரி. பட் நம்மளோட ஹேர் லாஸை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்கள் எல்லாரோட கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை கொடுப்பேன். உங்களுக்கு எக்கச்சக்கமாக முடி கொட்டுது, என்னால் வந்து உங்ககிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்க யாராக இருந்தாலும் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் மெசேஜுக்கு நான் ரிப்ளை கொடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.